பஞ்சாப் முறையில் சிக்கன் மிளகு பிரியாணி பண்ண போகிறோம்.
மிளகு பிரியாணி சும்மா பக்காவாக இருக்குண்ணா. எதை எது கூட சேர்த்தா அது என்ன ஒரு டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட் அப்படியே பக்காவாக பஞ்சாப் லெவலில் எப்படி செய்வாங்களோ அந்த பக்குவம் வந்துருக்கு.
இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
வணக்கம் கட்டுறது கையில் நேர்களே.
வணக்கம் கட்டுறது கையால் நேர்களே. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸ் சிட்டியில் இருக்குண்ணா.
இப்போ பஞ்சாப் மாநிலத்தில் வந்துட்டு என்ன ஸ்பெஷலாக பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் 65 மிளகு பிரியாணி.
சிச்சி பையா
ஆமாம், பண்ண போகிறோம் ஸ்பெஷலாக. பஞ்சாபில் பீகார்லேருந்து வந்து தர்மம் எடுக்கிற மக்களுக்கு இன்னைக்கு தடப்புடலான உணவு கொடுக்க போகிறோம்.
இது மட்டும் இல்லைங்க, இது கூட சேர்ந்து நம்ம கத்திரிக்காய் பச்சடி கொடுக்குறோம், தயிர் பச்சடி கொடுக்குறோம், அவிச்ச முட்டை கொடுக்குறோம். எப்பயும் நம்ம ஃபேவரட்டான பைனாப்பிள் கேசரியும் சேர்த்து இன்னைக்கு ஸ்பெஷல் நம்ம சிக்கன் 65 மிளகு பிரியாணி சேர்த்து மக்களுக்கு போய் கொடுக்குறோம்.
இவ்வளவு பேருக்கு விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
எக்ஸிபா பாப்பாவுடைய 4வது வருட பிறந்த நாளுக்காக பாப்பாவை வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா அம்மா சேசுராஜா மரி செல்வம், ஆரோக்கிய மார்டின், ஆல்வின், யோஸ்வா, அக்கா விக்டோரியா தாஸ், மென்சன் மேரி, இவங்கெல்லாம் பாப்பாவை வாழ்த்தி இன்னைக்கு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு 100லேருந்து ஒரு 120 பேர் உள்ள ஒரு கிராமத்துக்கே கொண்டு போய் விருந்து கொடுக்க போறோம்னா, இவ்வளோ பேருக்கு விருந்து வைத்த அந்த நல்ல உள்ளம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வங்களும் பெற்று நீடூடி வாழ்ந்து அந்த குழந்தை கையால் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே எக்ஸிபா பாப்பா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் கன்னியாகுமரி டு காஷ்மீர் பயணம் ஆரம்பிக்கும் போது ராஜஸ்தான் மாநிலம் தொட்டதுலேருந்து எங்கள் கூடயே பயணிச்சின்னு இருக்குது. காஷ்மீரில் மட்டும்தான் இந்த வண்டியை பார்க்க முடியல, மற்ற எல்லா மாநிலத்திலையும் எங்கள் பின்தொடர்ந்தே வருது. இந்த வண்டியோட பேர் வந்து எங்கள் செல்லமாக டுக் டுக்குன்றாங்க. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா.
1.5 லட்சம் ரூபா.
ஒரு ஷேர் ஆட்டோ மாதிரி ஓட்டி சூப்பராக சம்பாதிக்கிறாங்க, அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இன்னொன்று, இது பொல்யூஷன் இல்லாத பேட்டரி வண்டி. அதனால் அரசாங்கத்தும் இதை வந்து அனுமதித்து அதிக அளவில் பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு எல்லா மாநிலத்திலும் பயன்படுது.
ஜில்லுன்னு இருக்கு தண்ணி.
ஊரு தான் சூடு, தண்ணி எல்லா இடத்துலையும் ஜில்லுன்னு தான் இருக்குது. சிந்து நதி தண்ணி அப்படி தான் இருக்கும். விஜய் சேதுபதிங்களா வந்திருக்காருங்க தேவையான பொருள் சொல்கிறதுக்கு.
பஞ்சாப் வரைக்கும் வந்திருக்காரா?
ஆமாங்கண்ணா,
சொல்லுங்க.
சட்டப்பட்டு தாங்க அவருது.
அவர்தான்.
அவர் ஸ்டைலில் போட்டிருக்காரு.
சரி, விக்ரமில் விஜய் சேதுபதி இதே மாதிரி தான் பொறுத்து வருவான்.
ஓ, விக்ரம் படத்தில் சொல்லுங்க.
விக்ரம் படம்
அவரோட விக்ரம் போட்டதா நினச்சேன்.
இப்பொழுது பஞ்சாப் கோழிக்கறி 65 மிளகு பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் சொல்ல போகிறோம்.
யார் கமல்ஹாசனா? இப்போ தான் விஜய் சேதுபதி.
இவராங்க, இவரா கமலஹாசன் மாதிரி
நீங்கள் இப்போ கமல் வந்துட்டார் விக்ரம் படத்துலேருந்து.
குள்ள கமலஹாசன்.
லொல்லு சபாவில்
செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கூலிங்க்கு அப்படி கட்டி ஆயிடுச்சு, கட்டி கட்டியாக மிதங்குது. தயிர், உப்புத்தூள், எலுமிச்சம்பழம், டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ், பூண்டு, மலை பூண்டு, இஞ்சி, பாசிமதி அரிசி, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், பெரிய வெங்காயம், பெங்களூர் தக்காளி, பச்சை மிளகாய், பெப்பர் தூள். இங்கே உள்ள புதினா இப்படி தான் இருக்குது. புதினா, கொத்தமல்லி கவ்வோண்டா இருக்குது குட்டியா. இன்னைக்கு சமையலுக்கு முக்கியமான கோழிக்கறி கண்டிப்பாக
அப்படியே கையோட மசாலா போட்டுருமாண்ணா?
வீட்டில எல்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், ஒரு 3 பேர் 4 பேர் இருக்காங்கன்னா ஒரு 1 கிலோ கறி எடுத்துகிட்டு வருவாங்க. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் பாதி எனக்கு வறுத்து கொடு அப்படின்வாங்க. ஸோ அந்த டைமில் நம்மள்ட்ட எல்லா விதமான மசாலா பவுடர்லாம் இருக்காது. ஆனால் சுவையாக கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு 65 மசாலா தான் இப்போ போட போகிறோம்.
இந்த கையில் வச்சு
இது வீட்லேயே நீங்கள் ஈஸியாக குழந்தைங்களுக்கு 65 போட்டு கொடுக்குற அளவுக்கு. தோல் நீக்கி வெட்டி வச்ச கோழிக்கறியில் மஞ்சள் தூள் சேர்க்குறேண்ணே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. மல்லித்தூள் 2 ஸ்பூன். நான் சொல்கிறதெல்லாம் 1 கிலோ கறிக்கு, 1 கிலோ அரிசி 1 கிலோ கறி. 2 ஸ்பூன் கரம் மசாலா.
2 ஸ்பூன் போடுங்க.
எந்த வறுவலாக இருந்தாலும் முக்கியமானது ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு. தனி மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன். இது வந்து புளிப்பான தயிர் நம்ம சேர்க்குறோன்னா புளிப்பு தயிர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் 1 கிலோவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்திக்கலாம். இந்த மசாலா கலவா தூள் உப்பு
அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க நல்லா. இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கலை. 65னா இஞ்சி பூண்டு சேர்ப்பாங்க, எலுமிச்சம்பழம் சாறுலாம் சேர்ப்பாங்க. சிம்பிளாக வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சு மட்டுமே ஒரு 65. சில பேர் முட்டை சேர்ப்பாங்க பிரியக்கூடாதுன்னு, சில பேர் அரிசி மாவு முறுமுறுப்புக்கு மைதா சோள மாவுலாம் சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு டப்புன்னு
குறைந்த பொருள் வச்சு நல்லா ஏறிச்ச மசாலா கறிக்கு.
அவ்வளோதாங்க. நம்ம போட்ட மசாலா அந்த காஷ்மீரி ரெட் சில்லி அப்படியே சூப்பராக கொஞ்சம் கலர் கொடுத்து கரெக்டாக வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 1 மணி நேரம் நல்லா இந்த கறி ஊறிச்சுன்னா அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா ஜூஸியாக எடுத்துக்கும். 65 போட்டு எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
நான் நம்ம ஃபேவரட் கேசரி, தமிழ்நாட்டு கேசரி, தங்க கோயில் பக்கத்தில் அப்படியே தங்கம் மாதிரி ஜொலிக்குதா?
ஆமாம் சார், கொலைய கொலைய கத்திரிக்காய் பண்ணுவீங்களா?
சூப்பராக பண்ணியிருக்கணும்.
சூப்பர். பஞ்சாப் வந்தாலும் இடிச்சு தான் போடுவீங்களா?
எப்பயுமே இடித்து போட்டால் டேஸ்ட் அதிகம். நம்ம அரைக்கிறதுனா ஈஸியாக அரைச்சிடலாம்.
ம்.
இவ்வளோ டைம் எடுத்து நம்ம இந்த மாதிரிலாம் இடித்து போட்டால் டேஸ்ட்டு சுவை சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா இது மூணுத்தையும் தனித்தனியாக இடித்து கடைசியாக ஒன்றா சேர்த்து இடித்து சேர்த்துப்போம். 65 போட போகிறோங்க பஞ்சாப் ஸ்டைலில். அதுக்கு எண்ணெயை சேர்த்துக்கிறோம். கடாய் நல்லா சூடாகட்டும்.
நல்லா ஊறிச்சா ஜாங்?
பொரிச்சுன்னா இதை அப்படியே பொரிச்சு எடுத்துக்க போகிறோம்.
நல்லா பூண்டு இந்த மாதிரி இடிச்சாச்சு, ஒன்று ஒன்றும் பாதியமாக அழகாக இந்த மாதிரி இஞ்சியும் இடிச்சுக்கிறோம்.
இல்லை மச்சான்,
கண்டிப்பாங்கண்ணா. முழு வேக்காடு
முழு வைக்கணா?
சிக்கன் சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு 65. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை போட்டு நல்லா அதே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கிறோம் அந்த சிக்கன் வாசனையோட.
வெங்காயம் பொரிச்சாச்சா சாங்?
வெங்காயம் பொரிச்சு வச்சிங்கன்னா
நல்லா ஒலை குளிச்சுட்டுங்க. இப்போ நம்ம வடி பிரியாணிக்கு மசாலா போட்டுக்கிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு 6 கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 5 பட்டை, ஒரு 5லேருந்து 6 பச்சை மிளகாய், ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி, ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா. அரிசிக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோம்.
அடுத்து சாங்
அரிசி போட போகிறோண்ணா.
நல்லா தண்ணி கொதிக்குது. கொதிக்கிற நேரத்தில் நீங்கள் அரிசியை போட்டுக்கோங்க.
இப்போ நம்மளோட மிளகு பிரியாணி மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இதே மாதிரி நம்ம வறுத்த வச்ச ஆனியனை, சிக்கனை வறுத்த எண்ணெயிலே ஆனியனை பொரித்து அதை சேர்த்துக்கிட்டு இது கூட மசாலா அடிக்க போகிறோம்.
அந்த சிக்கன் ஃப்ளேவர் பிரியாணிக்கு வரணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த எண்ணெயை 1 கிலோவுக்கு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறோண்ணா.
உருளையை தூக்கி அடுப்பில் வச்சுக்கிறாங்க. நம்ம பொரிச்ச வெங்காயத்தோட வாசனை, அந்த எண்ணெயோட வாசனை அப்படியே இந்த மசாலாவில் டிட்டோவாக ஏறணும்.
100 கிராம் பூண்டு, 100 கிராம் இஞ்சி, 5லேருந்து 7 பச்சை மிளகாண்ணா. இந்த தாபாங்களுக்கெல்லாம் போனவொடனையும் நம்ம இந்த மாதிரி ஒரு கிரேவி மாதிரி பண்ணுவோம், ரெடி பண்ண போகிறோம். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ரைஸ் தனியாக வச்சுருப்பாங்க. நம்ம சிக்கன்னா சிக்கன் வச்சு கொடுப்பாங்க, மட்டன்னா மட்டன் வச்சு கொடுப்பாங்க, முட்டைனா முட்டை வச்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு ஹோட்டலில் செய்முறை எப்படியோ அந்த மாதிரி தான் செய்கிறோம்.
மற்றபடி இதில் எந்த வித தூளும் நம்ம மசாலா தூள், காரத்தூள், மசாலா தூள் எதுவுமே நம்ம சேர்க்க மாட்டோம். நம்ம சேர்க்குற இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, மிளகு மட்டும்தான் காரமே.
இதை மட்டும் வதக்கிறோம்.
அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி,
மஞ்சள் கலருக்காக வேறு ஒன்றுமே கிடையாது.
1 கிலோவுக்கு 100 கிராம் அளவுக்கு தயிர்,
மஞ்சத்தூளோட ரீசன் இதுதான். அப்படியே அந்த மசாலா ஃபுல்லாக மஞ்சள் கலரில் ஆகிடும்.
150 கிராம் தக்காளி,
இந்த மாதிரி சேலடு கட் பண்ணுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணும். ஓரளவு நம்ம வதக்கிக்கினா இது கூட வதங்கினா போதும். மிளகு மசாலாவுக்கு ஏற்ற நம்ம உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும்.
கொத்தமல்லி, புதினா.
புதினா இது வந்து 3 டைம் சேர்ப்போம். ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா, அரை கைப்பிடி அளவு மல்லி.
அதான் பிரியாணி வாசனை, அந்த மசாலா வாசனை வரும். அதனால் புதினா மல்லி கம்பல்சரி இந்த மசாலாவில் சேர்த்துக்கணும்.
ஒரு கிலோக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு
எலுமிச்சை சாறு.
எலுமிச்சை சாறு.
நல்லா புளிப்பு சுவைக்கு மசாலாவோட டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் எலுமிச்சை சாறு ஊற்றணும். எந்த பிரியாணிலையும் சில்லி சாஸு டொமேட்டோ சாஸு சேர்த்து பார்த்துருக்க மாட்டீங்க.
டொமேட்டோ சாஸு. ஆமாம்.
ஆனால் இந்த பிரியாணி மசாலாவுக்கு நம்ம காரத்தை குறைக்கிறதுக்கு ஒரு தித்திப்புக்காக டொமேட்டோ சாஸும் கொஞ்சம் காரத்துக்காக பச்சை மிளகாய் சாஸும் நம்ம சேர்த்துக்கணும்.
ம்.
இதுக்கு ஊற்றாமே இருக்கலாம் ரெண்டு பேர்.
இது காரத்தை குறைக்கிறதுக்கா, அது காரத்தை ஏற்றுறதுக்கா?
இது காரத்தை குறைக்கிறதுக்கு, இது காரத்தை ஏற்றுறதுக்கு.
டேஸ்ட் கொடுக்கும் பாருங்க, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்கும்,
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
அதுதான் முக்கியம்.
டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும் மசாலாவுக்கு.
இதான் இந்த டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ்.
அதுதான் மசாலா ரெடி.
தக்காளி நல்லா குழஞ்சிச்சா?
மசாலா அருமையாக ரெடி இருக்குண்ணா. இப்போ மசாலா மட்டும் எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு நான் பார்க்க போகிறேண்ணா. பெப்பரு, சால்ட்டு, முட்டை. இப்போ மசாலாவை சேர்த்து சாப்பிடும்போது
உப்பு கம்மியாக இருக்கல தம்பி.
உப்பு போடலாம்.
பிரியாணியில் கடைசியாக போட மாட்டீங்களா?
அதான் கடைசியாக தாங்க மசாலாவுக்கு நம்ம அடிக்கிற பிரியாணி மசாலா தான். இதை கடைசியாக சேர்த்து அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா கசப்பு கொடுக்கும். இதோட முடியுது பிரியாணி மசாலா. நம்ம மிளகு மசாலா காரத்துக்கு ஏற்ற அளவு போட்டுங்க. நாங்கள் ஒரு கிலோவுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்தா போதும்.
அவ்வளோதானே, அப்படியே ஆஃப் பண்ணிட போகிறோம்.
நான் மணி நேரம் எம்எம் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க சிக்கன் செய்கிற இடத்துல.
ஏன் எங்கே போனீங்க?
நான் வந்து சோறு பண்ணிட்டு இருக்கேண்ணே. ஒலை போட்டேன், ஒலை கொதிக்கிற வரல அப்படியே இப்போ இதை வடிக்க போகிறேன் சோறு. அங்கே வீடு அங்கே ஓடிச்சு மணி நேரம். இப்போ என்கிட்ட வந்துட்டாங்க எல்லாம். நான் சோறு வச்சிடலாண்ணா.
வட்டி பிரியாணிக்கு ரைஸை வடிக்கிறோம்.
அப்படியே பார், மிளகாய், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சும்மா எல்லாம் அப்படியே.
இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிட்டுனா சிக்கன் பிரியாணினா இந்த மாதிரி சிக்கன் கொடுத்துருவாங்க. மட்டன் பிரியாணினா மட்டன் வேக வச்சு மட்டன் இருக்கும் மசாலா போட்டு அந்த பிரியாணி 2 பீஸ் மட்டன் வச்சுட்டு இதே மாதிரி மசாலா ரெடி பண்ணி எப்படி நம்ம தனியாக ரைஸ் வடிக்கிறோமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம கோழிக்கறி பிரியாணியை ரெடி பண்ண போகிறோம். கோழிக்கறி 65.
இப்போ அடுத்தது நம்ம பிரியாணி மசாலா, நம்ம மிளகு மசாலா பிரியாணி மசாலா ரெடி பண்ணிக்கிறோம். இதை அப்படியே 65ல சேர்த்துக்கிறோம்.
கலக்குறீங்க.
சிக்கன் 65 பிரியாணி மசாலா கூட இப்போ நம்ம வடித்த ரைஸை இறக்கிறோண்ணா.
மலை மாதிரி சரிதேடா அப்படியே.
மலையே தான், ஏழு மலை.
அரிசி வடித்த பக்குவம்ண்ணா.
ஏன் நம்ம வறுத்த ஆனியன் அதை அப்படியே எடுத்து
பூ போல் தூவுறீங்க.
மேலே இந்த மாதிரி வெங்காயத்தை போட்டு விட்ருவாங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணுவாங்க.
உள்ளே இருக்கிற கறியெல்லாம் மேலே ஏற்றுறீங்க அப்படியே.
அப்படியே கறியும் லைட்டான மசாலா, ஹெவியாலாம் மசாலா இருக்காதுன்னா சும்மா லைட்டாக லைட் கலரில் இருக்குன்னா ஆல்ரெடி பார்த்துருப்போம், சாப்பிட்ருக்கோம்.
நான் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குதா?
பிரியாணி மாரி இருக்குதா?
சும்மா சம்சாரம் சமைச்சு
ம்.
மச்சஞ்சி கையால் சாப்பிட்ற மாதிரி இருக்குண்ணா.
ஏ அப்பா,
ஆமாண்ணா,
சம்சாரம் சமைச்சு மச்சின்ச்சு கையால் சாப்பிடுவோம்.
ஆமாண்ணா, அதுதானே ஒரு உறவு, அதுதானே ஒரு வாழ்க்கை, அதுதான் ஒரு சந்தோஷம்.
அது இவர் சொன்னாலும் தகும்.
ம்.
மச்சிட்டு கேட்குது உனக்கு.
எந்திரிச்சு நிற்கவே வக்கு இல்லையா? 108 பொண்டாட்டியா, ஒன்றுக்கே வழி இல்லை. இவர் மச்சிஞ்சி கையால் சாப்பிட்றாரா?
அதான் உட்காந்துருக்கிறாருண்ணா.
நம்ம அப்படியே மக்களுக்கு கொண்டு போய் இருக்கிற இடத்துல கொடுக்கறதுனால மொத்தமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம்.
இது பண்ணின குண்டானோட கொடுத்துட்டு வந்துட்டுனா மறுபடியும் தான் ஆக்குவா. சிக்கன் 65 மிளகு பிரியாணிண்ணா தரமாக ரெடி பண்ணின்னு இருக்கிறோம். அப்படியே நம்ம சாப்பிடாம கொண்டு மக்களை கொடுக்குறது இல்லைண்ணா, நம்ம சாப்பிட்டுட்டு கொண்டு கொடுக்குறோம்.
தானே பார்த்தேன்.
அதானே எப்போ நீ சாப்பிடாத கொடுத்துருக்குற?
கண்டிப்பாண்ணா கொடுத்துருக்கோண்ணா. வீடியோ பாருண்ணா, வீடியோ பார்க்கும் போல தூங்கிடுறேன். ஆவி பறக்குதாண்ணா?
இருக்கிற இடம் அப்படி.
அட்டா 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 அட்டா.
3 பேரும் கறி வந்துடுச்சு.
அடா இல்லைடா, பிரியாணி இது.
இன்னைக்கு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய விருந்தே தானே. என்னென்ன
சும்மா
காட்டுங்க பார்ப்போம்.
இருக்குன்னு பார்த்தது.
முறையான விருந்து.
கத்திரிக்காய் கிரேவி.
கிரேவி,
கத்திரிக்காய் கிரேவி, கேசரி,
தயிர் பச்சடி, அவிச்ச முட்டை.
Punjab Chicken 65 மிளகு பிரியாணிண்ணா.
ஒரு முட்டையை காணோம். பிரியாணி எப்படி இருக்கு டேஸ்ட் பார்த்துருமா?
என்னண்ணா பாவம் மேலே ஏறி உட்காந்துருக்கா, நீ தூக்கிட்டேன்.
அவன் கீழே இறங்கி வருவான்.
நீ கோதுமை கொள்ளு பக்கம் போயிடாத, மாடு மேய்ஞ்சிருவோம்.
சூப்பராக இருக்கு பாண்டு, சூப்பராக இருக்குது, சுட சுடாக இருக்குது,
சூப்பராக இருக்குதா? மிளகு பிரியாணி சும்மா பக்காவாக இருக்குண்ணா. எதை எது கூட சேர்த்தா அது என்ன ஒரு டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட் அப்படியே பக்காவாக பஞ்சாப் லெவலில் எப்படி செய்வாங்களோ அந்த பக்குவம் வந்துருக்குண்ணா.
பஞ்சாபில் சும்மா கறியை பஞ்சு பஞ்சாக வேக விட்ருக்காங்க. செம்மையாக இருக்குதுண்ணா, சூப்பர், வேறு லெவல்.
செம்மையாக இருக்கு பாருங்க.
மசாலாலாம் அப்படியே உள்ளே மிக்ஸ் ஆகிருக்கா?
நமக்கு ஃபுல்லாக மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பஞ்சாபில் இருக்கிறோம். பஞ்சாபில் இந்த மாதிரி பிரியாணி கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம எல்லா பொருளும் போட்டு தட்டைப்புடலாம் நிறைவாக பண்ணியிருக்கிறோம்.
நீங்களும் வீட்டில் வேறு மாநிலம் நினைக்காம நம்ம வீட்டு மாநிலமாக நினச்சி இந்த கைமுறையை எப்படி நம்ம மாஸ்டர் பண்ணாங்களோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக இருக்குது.
கைமுறை இல்லை செய்முறை.
செய்முறை
செய்முறை.
நல்லா மைல்டான டேஸ்டான பிரியாணிங்க. ஐயோ, அந்த அளவுக்கு காரம் தெரியல. நம்ம சில்லி சாஸ் ஆட் பண்ணோம், இடித்த மிளகாய் ஆட் பண்ணோம், மிளகு ஆட் பண்ணோம். இவ்வளோ 3 காரம் ஆட் பண்ணி இதில் சுத்தமாக காரமே தெரியல. ரொம்ப ஒரு மைல்டாக இவங்களுக்குலாம் இந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் பிரியாணி இப்படி தான் இருக்கும், கேரளா ஸ்டைல் பிரியாணி இப்படி தான் இருக்கும். ரொம்ப தம் பிரியாணி பண்ணுற ஸ்டைலு இது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. குழந்தைங்கள வந்து பெரியவங்க முடிக்கும் சூப்பராக அந்த வாசனையோட கடைசி முடிக்கும் சாப்பிடலாம்.
இனிமேல் சாப்பிடவே மாட்டேன் நீங்களா?
நீ சாப்பிட மாட்டியா?
நம்ம டீமில் சாப்பிட்ட அந்த தட்டு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சுவையாக இருக்குன்ட்டு. இதே சுவையாக கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்கணும். அதனால் நம்ம ஒரே தட்டில் முடிச்சுட்டு கிளம்புறோம்.
போலாமாண்ணா?
சூடாக கொண்டு கொடுக்குறோம். கிளப்புங்கள்.
बिरयानी की किसकी तरफ से मालूम है? एक्सिबा नाम के 4 साल की बेटी है, बच्ची है, उनके जन्मदिन है, उसकी खुशी में घर वालों ने आपको बिरयानी देना है, ठीक है? Happy birthday to you, happy birthday to you, to you, birthday. Thank you, thank you, thank you, thank you.
Thank you.
इक्सिबा नाम के 4 साल की बेटी का जन्मदिन है, उसकी खुशी में घर वालों ने आपको खाना दिया, ठीक है?
Thank you, thank you.
इसिबा नाम के 4 साल की एक बेटी है, उनकी बर्थडे है, जन्मदिन है, उनकी खुशी में घर वालों दे रहे हैं।
அவங்கள விடாதியா.
आपको के बिरयानी कौन दिया मालूम है? इप्सिबा, उनकी जन्मदिन है, ठीक है?
Birthday.
To you, happy birthday to you, ऐसे बोलो, to you, ठीक है, ठीक है, ठीक है, thank you.
Thank you, thank you. எக்ஸிபா பாப்பா பர்த்டே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மக்கள்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க. பார்த்தா பெரிய கிராமம், அந்த கிராமத்துக்கே இன்னைக்கு சிறப்பான விருந்து கொடுத்துருக்கோண்ணா.
இந்த விருந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எக்ஸிபா பாப்பா அந்த குழந்தையோட 4வது பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து கொடுத்துருக்காங்கண்ணா.
பாப்பாவை வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா அம்மா சேசுராஜா மரி செல்வம், ஆரோக்கிய மார்டின், ஆல்வின், யோஸ்வா, அக்கா விக்டோரியா தாஸ், மென்சன் மேரி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து 100 ஆண்டு காலம் வாழ்ந்து பல செல்வங்களை பெற்று மேலும் மேலும் வளரணுன்ட்டு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார்ன ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
நன்றிகளை தெரிவித்துக்
நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
இதே மாதிரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலையும் KK food and travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர்
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.